ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி. அன்பார்ந்த துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சில மாற்றங்கள், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அம்மாவுடைய கோபத்தினால உங்கள் நீ உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. ஆனால் அம்மா கோபப்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம்.
தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் பயிற்சி இருக்கிறதுனால இந்த மாதம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு தேவையற்ற வேலை சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக நெஞ்சு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது அவசியம். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி, இந்த ஏரியா. ஸோ அதனால் இந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார் இந்த மாதம் முழுவதுமே. இந்த சுக்கிரன் பயிற்சியானதற்கு பிறகு சுக்கிரன் வந்து இந்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆணி இருபத்தி ரெண்டாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கும் உங்கள் தந்தை வழி வகையிலும் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்கார். மாத பிற்பகுதி, அதாவது ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சப்தமஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமானத்தில் மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திலிருந்து நாலாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்க போகிறாரு. அதனால் உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் மூலமாக சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளால் உங்களுக்கு சற்று சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால இந்த துலாம் ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளுடன் டைரக்ட் மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், நல்ல வார்த்தைகள் பேசுவது போன்ற விஷயங்களால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு சூழ்நிலை காரணமாக இருக்கும் செவ்வாயினால். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்து சனி உங்களுக்கு உடன்பிறப்புகளுடன் அல்லது குழந்தைகளுடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வார்த்தைகளால் அடுத்தவங்களை காயப்படுத்திட்டு இருக்கீங்க, நிதானத்துடன் பேசுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா ஒரு வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு முயற்சி எடுக்கிறது, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, வீடு மாற்றம் ஏற்படுறது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை மட்டும் இல்லாமல் இர விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உடல் அசதி அல்லது உடல் சோர்வின் காரணமாக உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் மந்தத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. குறிப்பாக நீங்கள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லிவிட்டு பாராயணம் செய்துவிட்டு ஒரு பதினாலு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்கள் ஆரோக்கியத்திலும் உங்களுக்கு செயல்பாடுகளிலும் தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் பொருந்தும்.
இந்த thulam ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு தொழில் விருத்தி, உத்தியோகத்தில் தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்கிறது, தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுலாம் எப்படின்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். துர்கா சப்தஸ்லோகியை தினமும் பாராயணம் செய்துங்கள் செய்து வாருங்கள். ஆனி மாதம் முழு முழுவதும் துர்கா சப்தஸ்லோகியை சொல்லணும். அதே மாதிரி மாத கடைசியில், அதாவது ஆனி மாதம் இருபத்தி ஏழு ஜூலை பதினொன்றாம் தேதி அன்னைக்கு ஆனி திருமஞ்சனம் நடக்கும் பொழுது சிவபெருமான் வழிபாடு செய்வது, சிவனை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வருவதன் மூலமாக லிங்காஷ்டகம், பில்வாஷ்டகம், பில்வ மாலை சாற்றுவது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன அமைதியும் தடுமாற்றமும் ஏற்படாமல் காரியத்தில் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.